சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
யாரும்மா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க சாந்தி காலனி லைன்ல ஒரு வீடு ஒண்ணு காலியா இருக்குல்ல, அந்த வீடு வாடகைக்கு வேணும்னு அம்மா கிட்ட கேட்டேன்.
ஆமாம்.
அம்மா போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க. பார்த்துட்டு வந்துட்டேன் சார்.
அப்படியா? என் ஒய்ஃப் சொன்னா நீ வந்து போன விஷயத்த. வீடு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அந்த லைன்லயே இன்னும் 3 வீடு என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால எனக்கு துணையா இருக்கும்னு நினைக்கிறேன். பேசி பழகிறதுக்கு மனுஷால் இருந்தா ஒரு பாதுகாப்பு தானே.
ஆமாம்மா, எங்கள் காம்பவுண்டில் 6 6 12 வீட்டுக்காரங்களும் ரொம்ப நல்ல மாதிரி.
அதான் சார் எனக்கு ரொம்ப முக்கியம். நாளைக்கு எனக்கு சம்பளம் வாங்கின உடனே அட்வான்ஸ் ஃபுல்லா கொடுத்துட்றேன். இப்போ டோக்கன் அட்வான்ஸா 1000 ரூபா வச்சுக்கோங்க.
ஆமாம், பால் எப்போ காய்ச்சுறீங்க?
நாளைக்கு ரொம்ப நல்ல நாள். நாளைக்கு காலையில வந்து பால் காய்ச்சிடுறேன்.
அப்படியே செய்யுங்கம்மா.
அம்மா கிட்ட சொல்லிடுங்க.
ஆ, நான் சொல்லிடுறேன்.
வரேன் சார்.
வாங்கம்மா.
அண்ணா.
ஹரி, பக்கத்து தெருவில் என் வசதிக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு வீடு பார்த்துருக்கேன். நாளை காலையில பால் காய்ச்சுறேன். நீங்க எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம். நானும் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு எப்போ வேணாலும் உங்க வீட்டுக்கு வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பக்கத்திலே சாந்தி காலனியில் தான் வீடு பார்த்துருக்கேன். வாடகையும் நான் நினைச்ச மாதிரி தான் அமைஞ்சிருக்கு.
என்ன கீதா, நானும் வெண்ணிலாவும் அவ்வளோ தூரம் உங்களுக்கு கேரண்டி கொடுத்தோம், இந்த வீட்டில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு, ஆனா என் குழந்தைக்கு இல்லையே.
இது உயிர் பிரச்சனை, போனா வராது. ஒரு தாயா இருந்து பார்த்தாதான் உங்களுக்கு என்னோட நிலைமை புரியும். அப்பதான் நான் எடுத்த முடிவுல எந்த தப்பும் இல்லைன்னு நீங்களும் உணர முடியும்.
கிருஷ்ணா பண்ண காரியத்துக்கு தானே நீங்க பயப்படுறீங்க. அவ செஞ்சது தப்பு தான், அதுக்காக நீங்க அவசரப்பட்டு.
இல்ல ஹரி, அவங்க மேல தப்பு இல்ல. அவங்க எதையுமே வேணும்னு செய்யறது இல்ல. அதுக்காக என் புள்ளைய இங்க விட்டுட்டு என்னால நிம்மதியா எப்படி வெளியே போக முடியும்? கிருஷ்ணா விளையாட்டு சொன்ன மாதிரி என் குழந்தை ஏதாவது செஞ்சுட்டா? ஏய் வெண்ணிலா, என்ன இதுக்கு போய் இவ்வளவு வருத்தப்படுற? இங்க பாரு, நான் என்ன ஊருக்கா போறேன்? தோ இங்க பக்கத்துல தானே இருக்க போறேன்.
அக்கா, நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? நீங்க எங்களை விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க. உங்களுக்கு உங்க குழந்தை மேல பாசம் இருக்கலாம், அதுக்காக எங்களை பத்தி நினைக்காம பேசுறீங்களே.
எல்லாருடைய நிலைமையும் நினைச்சு பார்த்துதான் நான் இந்த முடிவுக்கே வந்திருக்கேன்.
அக்கா, லக்ஷ்மண் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். எப்பவும் அவன் பக்கத்துலயே இருந்து நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு என்ன நம்புங்க அக்கா, ப்ளீஸ்க்கா, எங்களை விட்டு போகாதீங்கக்கா.
வெண்ணிலா, உன் வேதனை எனக்கு புரியுதுமா. ஆனா நீ என்ன பத்தியும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். என்ன பண்றது, மனசுக்கு வேதனையா இருந்தாலும் சில சமயம் சில முடிவுக்கு நம்ம கட்டுப்பட்டு தானே ஆகணும்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா,
என்ன?
கிருஷ்ணா, நீ அன்னைக்கு அப்படி பேசுனதுனால கீதாவும் லக்ஷ்மணும் நம்மளை விட்டு போறேன்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுடு.
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் என்ன தப்பு பண்ண?
நீ ஒண்ணுமே பண்ணல. நான் அன்னைக்கு பேசுனதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன். இனிமே அப்படி பண்ண மாட்டேன் லட்சுமணா, நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு நீ ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லு. நீ சொன்னா அவங்க கேட்பாங்க.
மாட்டேன். நான் எதுக்கு சொல்லணும்?
கிருஷ்ணா, நீ ரொம்ப நல்ல பொண்ணு இல்ல? வா, தயவு செஞ்சு வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுடு. வா வா, வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு.
ஐயோ, கைய விடுறா.
சொன்னா கேளு கிருஷ்ணா.
அண்ணி, கீதாக்கா உங்க ஃப்ரெண்டு தானே? லக்ஷ்மண்ணா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல? அவங்க நம்ம வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க. போக வேண்டான்னு சொல்லுங்க அண்ணி. அண்ணி ப்ளீஸ் அண்ணி, வாங்க அண்ணி, போக வேண்டான்னு சொல்லுங்க அண்ணி.
ஏய், கைய விடுடி, செவடி போடி. சொல்றேன் லேடி, சாரி கேட்க முடியாதுடி.
ஹரி, என்ன மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? நான் அதுக்காக ஒன்னும் வீட்டை விட்டு போல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
நீங்க சும்மா இருங்க, நீங்க பேசாதீங்க. ஏய் கிருஷ்ணா, நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம், என்ன சொல்ல பேச்சு கேட்க மாட்டியா? ஒழுங்கா மன்னிப்பு கேளு அவங்க கிட்ட.
ஆஹா, மாட்டேன். என் பேச்ச யாரும் கேட்கலனாலும் நான் இப்படிதான் பண்ணுவேன். நாளைக்கு லக்ஷ்மணன் என் பேச்ச கேட்கலனாலும் நான் இப்படிதான் அவன் தலையை பிடிச்சி போட்டுருவேன்.
ஏய், நானும் சொல்லிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிற. அறிவில்லை உனக்கு?
ஐயோ ஹரி,
மன்னிப்பு கேளுன்னு சொல்றேன்ல.
ஐயோ அண்ணா, ஐயோ அடிக்காதீங்க.
என்ன உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? போங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம்.
அண்ணா,
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
விட்டுருங்க. ஹரி,
சொல்லிட்டு இருக்க இல்ல, சொன்ன பேச்சு கேட்க மாட்டியா?
ஹரி, ஹரி, வேண்டாம். ஹரி, ஹரி, விடுங்க அவங்கள, விடுங்க.
புத்தி வரும். கேட்க மாட்டேன். எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது? போங்க அந்த பக்கம்.
ஹரி, நிறுத்துங்க. உங்களுக்கு என்ன அறிவா கெட்டு போச்சு? ஏன் இப்படி மிருகம் மாதிரி நடந்துக்கிறீங்க?
அண்ணி,
யார் மேல கோவம் உங்களுக்கு? ஏன் மேலையா?
ஐயோ
அதையும் அவங்க மேல காட்டுறீங்க. என்ன அடிச்சு கொல்ல வேண்டியதானே? கேவலம் நீங்களும் சராசரி மனுஷன் தான் நிரூபிச்சிட்டீங்கல்ல. அவங்க என்ன தெரிஞ்ச அந்த தப்பெல்லாம் செய்யறாங்க.
அண்ணி,
இத்தனை வருஷம் வாழ்ந்து இன்னும் கூட நீங்க புரிஞ்சுக்கலன்னா நீங்கெல்லாம் என்ன மனுஷன்?
பாரு வெண்ணிலா, என்ன அடிச்சிட்டான்.
அழாதீங்க அண்ணி,
கொஞ்சம் விட்டுருந்தா இந்நேரம் அவங்கள அடிச்சே கொன்னு இருப்பீங்க போல் இருக்கு. நான் இங்கேருந்து போறேன்னு சொன்னதுனால தானே இவ்வளவு பிரச்சனையும். நான் இங்கேருந்து போலப்பா, போதுமா?
எந்திரிங்க.
கிருஷ்ணா, உங்க நிலைமைக்கு நான் தானே காரணம். என்ன மன்னிச்சிருங்க கிருஷ்ணா.
இந்தடா, இன்னும் என்னை அடிச்சு சாவடிச்சிடுறா. இந்தா, நான் செத்து போயிடுறேன்டா.
ஆத்திரத்துல ஏதோ அறிவு இல்லாம பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடு கிருஷ்ணா. ஆடி ஆடி ஆடி, என்ன நல்லா ஆடி, நீ ஆடி.
ஐயோ வலிக்குதுடா, எப்படி அடிச்சிருக்க பாரு.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன்டா கிருஷ்ணா, என்ன மன்னிச்சிடுறா ப்ளீஸ்.
போடா, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
சாரிடா, சாரி.
இந்த கையில
ஐயோ.
ஒண்ணு வேண்டாம் போ.
அக்கா காஃபி.
ம், தேங்க்ஸ்மா.
தம்பி தூங்குறானா? அவனுக்கு பால் ரெடி பண்ணிட்டேன். அவன் எந்திரிச்சதும் பிஸ்கட் கலக்கி கொடுத்துருங்க.
சரி, ஓகே.
நான் போய் அண்ணனுக்கு காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணா காஃபி ரெடி. எப்பவும் காலையிலே காஃபி வேணும் காஃபி வேணும்னு என்ன விரட்டுவ. இன்னைக்கு இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கியா? எந்திரிண்ணா. அண்ணா அண்ணா. ஐயோ, ஜுரம் நெருப்பா கொதிக்குதே. அக்கா அக்கா, அண்ணனுக்கு ஜுரம் நெருப்பா கொதிக்குது, கையே வைக்க முடியல.
ஐயோ வா. ஐயோ நெருப்பா கொதிக்குதே, எப்படி திடீர்னு ஜுரம் வந்தது? வெண்ணிலா, நீ பக்கத்துல இருந்து பாத்துக்கோ, நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
சரி.
நம்ம ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம்.
கீதா வேண்டாம் கீதா,
ம்
ஏன் ஹரி?
எனக்கு ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரியெல்லாம் போக வேண்டாம் கீதா.
என்ன ஒண்ணும் இல்ல, பேசாம இருங்க.
கீதா, வெறும் பாடி பெயின் தான். ராத்திரி கிருஷ்ணாவை அடிச்சிட்டேன் இல்லையா, அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஒன்றும் ஆகாது, ஆஃபீஸ் வேற போகணும், ஆஸ்பத்திரிலாம் வேண்டாம்.
என்ன பேச்சு பேசுறீங்க? உடம்பு இப்படி அனலா கொதிக்குது, ஆபீஸ் போறீங்களா? ஒரு நாள் ஆபீஸ் லீவ் போட்டா ஒன்னும் ஆயிடாது. உங்க ஆபீஸ் ஒர்க்கை நான் பாத்துக்கிறேன். வெண்ணிலா, லக்ஷ்மண் முழிச்சிட்டான்னா நீயே பிஸ்கெட்டை ஊட்டிடு, நான் ஆட்டோ கூட்டிட்டு வந்து அண்ணனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
ஆ ம் சரிக்கா. ஆ ஓகேக்கா. அண்ணா எந்திரிங்க, இந்த காஃபி கொஞ்சம் குடிங்க, உடம்பு கொஞ்சம் வேர்த்ததுக்கப்புறம் ஜுரம் சரியாயிரும். எந்திரிங்க. இந்தாங்க அண்ணா, குடிங்க.
சிஸ்டர், இப்போ அவருக்கு எப்படி இருக்கு?
எங்க பார்த்தாலும் வைரஸ் ஃபீவர் பரவிட்டு இருக்கு. மூளைக்காய்ச்சல் வேற டாக்டர் சொல்றாரு. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. நீங்க அவரோட ஒய்ஃபா?
இல்லைங்க, அவர் கூட ஒன்னா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன்.
நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா?
ஆமா.
5000 ரூபாய் பணம் கட்டணும். கேஷ் கவுண்டர் அங்க இருக்கு, கட்டிடுறீங்களா?
ம்.
அப்பா, ஐயோ, போதும் போதும்.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ஐயோ, வலிக்குது.
காயெல்லாம் ஆறிடுச்சு கிருஷ்ணா. இதை பாருங்க, இன்னும் 2 நாளைக்கு போட்டா எல்லாமே சுத்தமா சரியா போயிடும்.
வேண்டாம், ஐயோ எரியுது கீதா.
ஐயோ, இப்படி கையை வச்சு தேய்க்காதீங்க, அதான் ஆற மாட்டேங்குது.
பாத்து பாத்து.
வெண்ணிலா, ஹரிக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாரு?
அது அண்ணனுக்கு 2 நாளா ஜுரமே சரியாகலக்கா. டாக்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கே என்னன்னு தெரியலன்னு சொல்றாங்க.
ஐயோ, ஹரிக்கு இன்னும் சரியா போகலையா? ஐயோ, அவன் பாவம் ஹரி.
கிருஷ்ணா, ஹரிக்கு ஒன்றும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க. வெண்ணிலா, கிருஷ்ணாவை பார்த்துக்கோ, நான் சீஃப் டாக்டரை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
சரிக்கா.
இல்ல கீதா, நானும் வரேனே உங்க கூட. அவனை பார்த்து 2 நாள் ஆச்சு, எப்படி இருக்கானோ என்னவோ. அவனை பத்தி என்ன கேட்டாலும் நீங்க ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நானும் வரேன்.
கிருஷ்ணா வேண்டாமா.
முடியாது, நான் இப்பவே உங்க கூட வருவேன்.
இத பாருங்கக்கா, இவங்களுக்கு இப்படி சொன்னாலாம் புரியாது. அண்ணி, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வர வேண்டாம், இங்கே இருங்க.
ஏன் ஏன் வரக்கூடாது? நீ மட்டும் போவ, நான் வரக்கூடாதா?
நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா தத்து புத்துன்னு ஏதாவது கிறுக்குத்தனமா உளறி வைப்பீங்க. அதை பார்த்துட்டு அண்ணனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி உடம்பு சீரியஸா போயிடும். நீங்க பேசாம இங்கே இருங்க.
ஏய், ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிறுக்குத்தனம் பண்றதுக்கு நான் என்ன பைத்தியம் மாதிரி ஒண்ணு மாதிரி?
பின்ன பைத்தியம் இல்லாம வேற என்ன? உங்களாலதான் உடம்பு சரியில்லாம அண்ணன் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு.
வெண்ணிலா, என்ன பேசுற நீ? அவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது? கிருஷ்ணா, உங்களுக்கு ஹரிய பார்க்கணும், அவ்வளவுதானே?
ம்.
வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். ஓ சாரி சாரி சாரி, வாங்க போலாம்.
ஓகே, நீ வந்து குட் கீதா, நீ பேட் வெண்ணிலா.
என்னக்கா இவங்கள போய்?
குழந்தை தூங்கிட்டு இருக்கான், பத்திரமா பாத்துக்கோ. இந்த மருந்தை கொண்டு போய் உள்ளவை.
சரி.
வாங்க போலாம்.
பத்திரமா பாத்துக்கோ, சங்கிலியில கட்டி போடுறாத. மூஞ்சி பாரு.
எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டுமே வந்துச்சுமா, எல்லாமே நார்மலாக இருக்கு. ஆனால் இந்த ஜுரம் தான் ஏன் வருது, எப்படி வருதுன்னு எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. எல்லா ஸ்பெஷலிஸ்டுகளும் வர வச்சு பார்த்துட்டோம். சடனாக டெம்பரேச்சர் 95 டிகிரிலேருந்து 104 டிகிரிக்கு போயிடுது. என்னன்னு எங்களுக்கு புரியல. எனிஹவ் ஒரு 2 days observation வச்சு பார்க்கலாமா? இவருக்கு இருக்கிற இன்னொரு ப்ராப்ளம், எந்த ஆன்டிபயோட்டிக்குமே வேலை செய்ய மாட்டேங்குதுமா. எல்லாமே ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. இவர் ஹோமியோபதி சித்தான்னு எல்லா மெடிசன்ஸும் சாப்பிட்ருப்பார் போல் தெரியுது. அதனால் எங்கள் மெடிசன்ஸ் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குதுமா. எனிஹவ் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஒரு 2 நாளில் ஜுரம் குறைஞ்சிருச்சுன்னா ஆல் ரைட், இல்லைன்னா ஆண்டவன் விட்டது தான் வழி.
என்னம்மா ரிப்போர்ட் நோட்டை ஏன் கிழிக்கிறீங்க?
விடுங்க, நான் எங்க கிழிக்கிறேன்? அது ஆல்ரெடி கிழிஞ்சிருந்தது. சரியா கிழிக்கல, நான் ஒழுங்கா கிழிச்சிட்டு இருக்கேன்.
கிருஷ்ணா, சாரி சார், பேஷண்டோட ஒய்ஃபு, கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க.
யாரும்மா இது? ஏம்மா இந்த அரலூசெல்லாம் வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானம்மா? இங்கே கூட்டிட்டு வந்து ஏம்மா கழுத்த இருக்கிறீங்க?
யோ, யார பார்த்து லூசுன்னு சொல்ற? நீ லூசு, உங்க அம்மா லூசு, உங்க அப்பா லூசு, இந்த ஹாஸ்பிட்டல் லூசு, இந்த டேபிள் லூசு,
அம்மா கூட்டு போம்மா, வெளியே கூட்டு போமா, தயவுசெய்து வெளியே கூட்டு போம்மா.
கிருஷ்ணா,
எல்லாமே லூசு.
ஐயோ, என் ரிப்போர்ட் நோட்டெல்லாம் போச்சு.
ஐயோ, பெரிய ரிப்போர்ட் நோட்டு நீயே வச்சுக்கோ. மூஞ்சிய பாரு. ஏய், அவன்கிட்ட எதுக்கு சாரி சொல்ற?
சாரி சார்.
நீ வா.
சரி வா.
என்ன கீதா இந்த டாக்டர் இந்த கத்து கத்துறான்? நான் என்ன தப்பு செஞ்சேன்?
லேப் ரிப்போர்ட் நோட்டை கிழிச்சது தப்பு தானே?
என்ன பெரிய லேப் ரிப்போர்ட் நோட்டு? வேற ரிப்போர்ட் நோட் வாங்கி தரவா? ஆமா, நீ என்ன சொன்ன? ஹரிய பாக்குறதுக்கு கூட்டிட்டு போறேன்னு தானே சொன்ன. ஏன் இப்படி ஒரு தேங்காய் திருவிக்கிட்ட கூட்டிட்டு போன?
ஐயோ கிருஷ்ணா, அப்படிலாம் பேசக்கூடாது, அவர் டாக்டர்.
என்ன டாக்டர்? ஹரிய பார்க்க கூட்டிட்டு போ.
இது பார் கிருஷ்ணா, ஹரியை இப்போ ஐசியூல படுக்க வச்சிருக்காங்க. நம்மளால உள்ள போக முடியாது, கண்ணாடி வழியா தான் பார்க்கணும்.
ஐசியூலயா படுக்க வச்சிருக்காங்க?
ஆமா.
கண்ணாடி கொடுப்பாங்களா அங்க?
கண்ணாடியா? எதுக்கு?
போட்டுக்கிட்டு கண்ணாடி வழியா பாக்குறதுக்கு.
ஆமா வாங்க.
மூஞ்சிய பாரு, என்ன போய் திட்டுறான். ஏய், ஏன்டா என்ன இப்படி இடிச்சிட்டு போற?
கிருஷ்ணா,
கண்ணு தெரியல உனக்கு?
ஏம்மா இடிச்சது நீங்க தானம்மா?
லூசா நீ? நேரு மாமா மாதிரி தொப்பி வேற.
ஐயோ கிருஷ்ணா, அப்படி பண்ணாதீங்க, கொஞ்சம் சாரி,
இந்த புடி. அவனுக்கு எதுக்கு சாரி சொல்ற? என்ன எப்படி அடிச்சான்னு தெரியுமா? வலிக்குது எனக்கு.
அது அப்புறம் பாத்துக்கலாம். கிருஷ்ணா, இப்படி கலாட்டா பண்ணாதீங்க. பாருங்க, எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க. இதுக்குதான் வெண்ணிலா உங்களை எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்றா. இது பாருங்க, இதே மாதிரி அங்கேயும் வந்து கலாட்டா பண்ணீங்க, ஹரி உங்க கண்ணில் கூட காட்ட மாட்டேன். இப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன்.
சரி சரி, நான் பேசாம இருக்கேன்.
பேசாம இருக்கணும்.
ம்,
வாங்க. என்ன இங்கே நிக்கிறீங்க?
நீ தானே பேசாம இருக்க சொன்ன.
ம், வாங்க.
ம், தள்ளு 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 தள்ளு. ஏய் ஹரி, ஹரினா கிருஷ்ணா வந்திருக்கேன். கிருஷ்ணா, ஹரி.
கிருஷ்ணா, இங்க சத்தம் போட்டு பேசக்கூடாது.
ஏன் பேசக்கூடாது? ஓ, அவன் தூக்கத்துல இருந்து எழுந்துருவான்ல.
ம், ஆமா.
சரி கீதா, இந்த டாக்டர் பொய் சொல்றான்னு நினைக்கிறேன். ஹரிக்கு ஒன்னும் இல்ல, அவன் சும்மா தூங்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். அவன் என்ன செயினால அடிச்சான்ல, அதான் அந்த சாமிய பார்த்தா அவனுக்கு இப்படி தண்டனை கொடுத்துருக்கு.